ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிறது வந்து ஒரு ரெட் கேஎம்எல் டுவல் டோனு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிபி கேஎம்எல் லைனேஜ். இது வந்து நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. அப்படியே வரிசையாக என்னென்ன இருக்குன்றதை பார்த்துருவோம். நல்ல டுவல் டோனு வேணுன்றவங்க கால் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். ஷிப்பிங் பாசிபிள் இருக்குது. அது போக பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் எஸ்ஆர்டி. இது எல்லாமே நம்ம ஹோம் ப்ரீடு தான். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இதோட சென்டர் ஃப்ளவர் லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கேவும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூர் மேக்மா, ரெட் மேக்மான்னு சொல்லுவாங்க. நல்லா கிராஸ் ஹெட் பெல்ஸோடு இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் வரும். இது ஒரு எஸ்ஆர்டி, ஃபுல் கிராஸ் ஹெட் பெல்ஸோடு இருக்கும். இது நம்ம ஹோம் ப்ரீட் எஸ்ஆர்டி தான். லாங் பாடி, ஷார்ட் பாடி, அப்புறம் பாக்ஸ் பாடி, இந்த மூணு டைப்லையுமே நம்மகிட்ட அவைலபிளில் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணி கேளுங்க. இன்னொரு கேஎம்எல் இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இந்த பீஸ் வந்து புக்குட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃப்ளோரான்ஸ் வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க.